இப்ப சிவராத்திரி அ சில தின சில தினங்களுக்கு முன்பாக கொண்டாடப்பட்டது. அ நம்ம ஜக்கி வாசுதேவ் அங்கே ஈஷா யோக மையத்தில் வந்து எப்பவுமே மகா சிவராத்திரின்னு ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. இரவு முழுக்க பாடல்கள், ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு அதுதான் சிவராத்திரின்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் பல சிவன் கோயில்களில் விடிய விடிய பூஜைகள்லாம் நடக்கிறது உண்டு. இப்போ கூட சமீபமாக சிவராத்திரி அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிட்டு ஒரு பெண்ணை வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஏபிவிபி உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சிவராத்திரி கொண்டாட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
சரி, இப்போ வந்து இது மதம் சார்ந்த ஒரு கொண்டாட்டமாக கொண்டு வந்துட்டாங்க. ஹிந்து மதத்துக்குள்ளே இருக்கிற கொண்டாட்டமாக இதை ஆக்கிட்டாங்க. ஒரிஜினலி சிவராத்திரின்றது என்னன்னா, பனிகாலம் முடிந்து அந்த சூரியன் திரும்ப பூமி சூரியன் பக்கம் திரும்பி வெப்பம் அதிகமாகிற காலத்துல தான் சிவராத்திரி வருது. இதுக்கு வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி ஹிந்தி இந்தியாவில் முதல் ஆதி மதம்னா அது சமண மதம் தான், ஜெயினிசம் தான். சமணர்களோட கோட்பாடு என்னன்னா, ஆணும் பெண்ணும் சேர்க்கையே இல்லாமல் ஆண் வந்து துறவியா போயிட்டா அதுதான் உன்னதமான நிலை, ஆண் வந்து முக்தி அடைஞ்சிடணும், பிள்ளையே பெறக்கூடாது, எல்லாரும் வந்து பிறவில்லா பிறவி இல்லா பெருங்கடலை நீந்தி அந்த பக்கம் போயிடணும், அப்போ இல்லாமல் இருக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படின்றது தான் ஜெயின மதத்தோட கோட்பாடு. அப்போ வந்து குழந்தை பெற்றுக்க கூடாது, வினையை கட்டுப்படுத்தணும், வினைகளே இருக்கக்கூடாது, அப்படி பொம்மை மாதிரி சிலை மாதிரி உட்காந்துட்டு இருந்தா அப்போ நமக்கு லிபர்ட்டி கிடைச்சிரும், முக்தி அடைஞ்சிருவோன்ற மாதிரி அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. அப்போ ஆணும் பெண்ணும் சேரக்கூடாது, ஆண் துறவரம் போகணும், அதுதான் ஆணுக்கு உண்டான லட்சணம்னு இருந்த காலத்துல தான் அதுலேருந்து ஒரு புரட்சியா மறுமலர்ச்சியா தான் சைவ மதம் வந்தது. சைவ மதத்துல ஜெயின மதத்துக்கு ஆப்போசிட்டாலாம் இருக்கும். ஜெயின மதத்துல ஆண் துறவியா போயிடுவார்ல, ஆனா சைவ மதத்துல துறவியா இருந்தவர் வந்து இல்லறத்துக்குள்ள வருவார். அவர் காட்டுல மேட்டுல சுத்திட்டு இருந்தவர் இந்த பொண்ணை பார்த்தோன்னா சரி நான் வந்து நாட்டுக்கு வந்துடுறேன், அந்த பொண்ணோட சேர்றேன் அப்படின்னு சேர்ற ராத்திரி தான் சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த கதை சொல்லுவாங்கல்ல, காமன் வந்து வில்லு எய்தினாரு, உடனே வசந்தம் வந்துருச்சு, தவத்துல இருந்த சிவன் வந்து கண்ணை திறந்து பார்த்தோன்னா பார்வதியை பார்த்த உடனே அவருக்கு உடனே கிளர்ச்சி ஏற்பட்டுருச்சு. அதனால அவர் கோவப்பட்டு எப்படி எனக்கு கிளர்ச்சி வரலாம், அந்த காமனை நான் அழிக்கிறேன்னு சொன்னதுனால சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட் என்னன்னா, ஜெயின மதத்துலேருந்து சமண மதம் மருவி வர காலம், அப்போ பெண்ணோட சேருவது அவசியம் அப்படின்னு ஆண்கள் உணர்ந்த காலம். அப்போ அதுக்குண்டான டைம், அதுக்குண்டான கிளைமேட். இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு பெண் கன்சீவ் ஆறாங்கன்னா அந்த வருட இறுதிக்குள்ள குழந்தை பிறந்துடும். அப்போ அந்த வருஷமே குழந்தை பிறக்குதுன்றப்போ இது வந்து ரிச்சுவல் ஃபார் ஃபர்டிலிட்டி, ஆணும் பெண்ணும் சேர்வதற்கான இரவு. அதனால தான் இன்னைக்கு நைட்டு தூங்கக்கூடாது, எல்லாரும் முழிச்சுட்டு இருக்கணும், எல்லாரும் ஆக்டிவாக இருக்கணும்னு அவங்க சொல்றது எதற்காகனா, டைம் ஆயிடுச்சு, சீசன் வந்துருச்சு, அடுத்த ரவுண்ட் இனப்பெருக்கத்தை செய்வோன்றதுக்கான அந்த காலத்துக்கு உண்டான ஒரு ரிச்சுவல் அது. அதை கம்ப்ளீட்லி நம்ம தொலைச்சிட்டு எல்லாம் சாமியார் மாதிரி இப்போ ஈஷா யோகா சென்டர்ல போய் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டா சிவராத்திரி கொண்டாடுறதா அவங்க நினைக்கிறாங்க. பெரும்பாலான ஏன்ஷியன்ட் ரிச்சுவல்ஸ், அதுவும் முக்கியமாக ஹீத்தன் ரிலீஜனான ஹிந்து மதம் மாதிரி ரிலீஜனில் ரிச்சுவல்ஸ் எல்லாமே ஃபர்டிலிட்டி ரிலேட்டட், இனப்பெருக்கத்துக்கு சம்மந்தப்பட்ட ரிச்சுவல்ஸ்.
இவங்க எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கறதுனால அதில் இருக்கிற அந்த கோட்பாடு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இப்ப அமித்ஷா கூட சொன்னார்ல, பாரத அ பண்பாடு, பாரத ஆன்மீகம், அதுல வந்து சிவன வந்து நீங்க வந்து தவிர்க்க முடியாது அப்படின்றதெல்லாம் அவர் சொல்றாரு. இப்ப அந்த பாரத ஆன்மீகம்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, எல்லா நாடுகளும் ஏசியா ஃபுல்லாக இது மாதிரி இருக்கும். இப்போ எப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கு நம்ம ஒரு பண்டிகை இங்கே வச்சுருக்கிறோம்னா, ஏசியா ஃபுல்லாக ஏப்ரல் ஃபோர்டீன்த்துக்கு பண்டிகை இருக்கும். நம்ம ஜனவரி ஃபிஃப்டீன்த்து பொங்கல் கொண்டாடுறோம்னா ஆல் ஓவர் இந்தியா அன்றைக்கி ஒரு பொ பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது. அப்போ எல்லாருமே ஒரே கல்ச்சர் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சீசன் ஒன்று தானே, ஒரே டைமில் தான் வெயில் வருது, ஒரே ஒரே டைமில் தான் மழை பெய்யுதுன்றதுனால இவங்க எல்லாம் கிளைமேட் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் கிளைமேட் சேஞ்ச் வந்தது, அதுக்கு முன்னாடி கிளைமேட் சேஞ்ச் இல்லை இல்லை, எல்லாமே ஒரு பேட்டர்னில் தானே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது வந்து பேன் ஏஷியனான ஒரு கான்செப்ட், கண்டிப்பாக பேன் இந்தியன் கான்செப்ட். பட் அது மதம் சார்ந்தது இல்லை, ஒரிஜினலி அது வந்து சீசன் சார்ந்தது. இப்போ இப்போ விதை போட்டால் அப்போ முளைக்கும், இப்போ போட்டால் அது அப்போ கதிர இருக்கலான்ற கால்குலேஷன் எல்லாத்தையும் இவங்க மதத்தோட கொண்டாந்து ஐக்கியப்படுத்துகிறாங்க.
இப்ப சிவன் வந்து தாண்டவம் ஆடுனாரு. இப்ப சிவ தாண்டவம்லாம் சொல்லுவாங்களே! இப்ப சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அந்த டான்ஸ் ஆடணுன்றது சொல்றாங்க.
இது வந்து இவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. எப்போ என்ன கதை சொன்னாலும் எல்லாம் நம்பிடுவாங்கல்ல சார். நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை சொன்னால் நம்புறதுக்கு மக்கள் தயாராக தான் இருக்காங்க. ஆனால் நிஜம் வந்து சுவாரஸ்யமாக இருக்காது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று ரீதியான சயின்டிஃபிக்கான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும். மக்களுக்கு சயின்ஸ் பிடிக்க மாட்டேங்குதுன்றதுனால இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே போய் அவங்க தொலைஞ்சு போயிடுறாங்க. இப்போ ஈஷால பண்ணுறதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தானே, அவங்க எல்லாம் பா பாடெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறது. ஆக்சுவலி அவங்க
இல்ல, அது தன்னை உணர்தல்ன்னு சொல்றாங்க.
இயற்கையிலேயே அந்த காலத்துல மனிதர்களுக்கு பெரிய விஷயம் வந்து இனப்பெருக்கம். எல்லா காலத்துலயும் மனிதர்களுக்கு பெரிய விஷயம் இனப்பெருக்கம் தான். நம்ம நினைக்கிற மாதிரி அது அவ்வளோ ஈஸி கிடையாது.
இல்ல, அவங்க வந்து அவங்க தியானம் பண்ணும்போது கண்ணீர் வருதுல்ல அவங்களுக்கு. இப்ப அது வந்து அவங்களே உணர்றதுல்ல.
அது வந்து திரும்ப நம்ம சமணத்துக்குள்ள போறோம்.
ம்.
எதுக்கு நீங்க தியானம் பண்ணணும்? தியானமெல்லாம் எதுக்கு பண்ணணும்? நீங்க குழந்தை குட்டி பார்த்து சம்சாரத்துல இருங்கன்றது தான் சிவனோட அவரோட மொத்த உருவகத்தோட தேவையே அதுதான்.
சன்னியாசியே போ அ.
சன்னியாச கோலத்திலேருந்து குடும்பஸ்தனாரார் அவரு. அன்னைக்கு போய் திரும்ப சன்னியாசி ஆனா அது என்ன கவுண்டர் ப்ரொடக்டிவா இருக்குல்ல.
சன்னியாசிகள் தானே கொண்டாடுறாங்க சிவராத்திரிய.
அவங்க கொண்டாடுறது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிலாசபி அவங்க புதுசாக கண்டுபிடிச்சி அதை வச்சு கொண்டாடுறாங்க. சரி, அவங்க ஐக்கன் வந்து சிவன், சிவனோட ராத்திரி நாங்கெல்லாம் சேர்ந்து கொண்டாடுறோம்னு கொண்டாடுறாங்க. பட் அதோட தத்துவம் என்னன்னா, ஒரு கடவுள் வந்து மனிதர்களுக்கு சொல்றாரு, இந்த பாரு நான் என் குடும்பத்தோட இருக்கிறேன், நீயும் போய் கூட்டு பொல்ல குட்டியை பாருங்க, இனப்பெருக்கம் செய்யுங்க, நீங்க சந்தோஷமா இருங்க, உங்க மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்றதுக்கு உண்டான இரவு தான் சிவராத்திரி. அது யாரும் மத குருமார்கள் இதை சொல்ல மாட்டாங்க. அவங்களும் நைஸா வந்து சிவன் வந்து டான்ஸ் ஆடின நைட்டு டான்ஸ் ஆடின நைட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் டான்ஸ் ஆட வச்சுட்டு இருப்பாங்க. அது ஒரு பிஸ்னஸ். அதுக்கு ஸ்டால் போட்டு, அதுக்கு சாப்பாடை விற்று, அதுக்கு அதை விற்று இதை விற்று அவங்க டிக்கெட் போட்டு அதை அது கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் ஆக்கிடுறாங்க. இப்போ நான் இப்போ நான் சொல்கிறேன், நீங்களாம் வீட்டில் போய் நல்லபடியாக பொண்டாட்டி இருக்குன்னா அதில் என்ன பிஸ்னஸ் இருக்கு?
அது யாருக்கும் எதுவும் காசு வரப்போறது இல்லைல்ல, அதனால அதை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. பட் ஆக்சுவலி மத தத்துவம்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற சயின்ஸ் இதுதான்.
அப்ப சிவராத்திரி அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹாப்பியா இருக்கிறது.
இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. ஈஷா யோகா சென்டர்லாம் இப்போ டான்ஸ் எல்லாம் ஆடக்கூடாது. வேணா உங்க கோயிலுக்கு போய் கடவுள் அருளை பெற்றுட்டு வந்து உங்க ஒய்ஃபோட சந்தோஷமா இருங்க. அதுதானே சிவன் எடுத்துக்காட்டா முன் உதாரணமா நின்று காட்டுறாரு. அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் செய்தீங்கன்னா அது எப்படி சிவனோட கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும்? கிடைக்காது தானே.